வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி. வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே வந்து சந்திரனுடைய சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கடகராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். சந்திரன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரகம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது உலகத்திலேயே நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா வந்து நம்மளுடைய தாய். அந்த தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் வந்து சந்திரன். அப்புறம் வந்து மாமியாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அதுக்கப்புறம் வந்து உடல் காரகன் சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் தான். உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவு இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த சந்திரன் வந்து நல்லா பலமாக இருந்தாருன்னா தான் அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து இருக்கும். சந்திரன் வந்து எங்காவது பலகீனமாக நீச்சம் அடைஞ்சு பாவகிரகங்களோட சேர்க்கை பெற்று பலகீனமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவு, உடம்புல வந்து ஏதாவது அடிபடுறது, காயமாகிறது, இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த உடல் காரகன் சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் தான். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா மனோகாரகன் சொல்லக்கூடியவரும் வந்து சந்திரன் தான். மனசு மனசு என்ன ஓட்டங்கள் வந்து எப்படி ஓடிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ரியாக்ஷன் வந்து இருக்கும். மனசு நல்லா தெளிவாக இருந்ததுன்னா நம்மளும் வந்து முகப்பொலிவோடு நல்லா இருப்போம். மனசில் ஏதாவது ஒரு வலி வேதனை இருந்துச்சுன்னா ஒரு வாடிய முகத்தோடு தான் வந்து நம்ம காணப்படுவோம். ஸோ அந்த மனோ மனோகாரகன் சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் தான். சிந்தனைக்கு அதிபதியும் வந்து சந்திரன் தான். ஒரு விஷயம் நம்ம சிந்தனையில் வருது அப்படின்னா அதுக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். அப்போ எவ்வளோ விஷயத்துக்கு சந்திரன் வந்து முக்கியமாக இருக்காருன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பயணங்களுக்கு, மாற்றங்களுக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். சந்திரன் உள்ளே வந்துட்டாருனால வந்து ஏதாவது ஒன்று மாற்றுவார். இருக்கிற இடத்த மாற்றுவார், இல்லை வீட்டை மாற்றுவார், உட்காந்துட்டு இருக்கிற பொசிஷனை மாற்றுவாங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து மாற்ற வச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து உணவுப் பொருட்களுக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் இது எல்லாத்துக்குமே சந்திரன் தான். பால், தயிர், அரிசி எல்லாமே வந்து சந்திரன் தான். உணவுப் பொருள்கள், காய்கறி, அன்றாடம் அழியக்கூடிய பொருள்கள் எல்லாமே வந்து சந்திரன் தான். இந்த மார்க்கெட்டில் இருக்கிற பொருள் முக்கால்வாசி வந்து சந்திரன் தான். அப்புறம் வந்து உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். சந்திரன் நல்லா இருந்தாருனா தான் அந்த நுரையீரலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சந்திரன் எங்காவது பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அந்த நுரையீரலில் வந்து பிரச்சனை வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மனதுக்கு அதிபதிங்கிறதுனால மனநல வியாதியை கொடுக்குறவரும் வந்து அவர் தான். எங்காவது பாவகிரகங்களோட சேர்ந்துட்டாருன்னா அந்த மன மனநல வியாதி, பைத்தியம் பிடிக்கிறது, ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு பயந்து அழுகிறது, ஒரு நிம்மதி இல்லாமல் வாழ்கிறது, எதிர்மறையான சிந்தனையை வந்து கொண்டு வர்றது, இது எல்லாமே வந்து சந்திரன் வந்து பாதிக்கப்படும் போது தான் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து நீர் சார்ந்த உடல் உபாதைகளுக்கு எல்லாமே வந்து சந்திரன் தான் அதிபதி. சளியினால் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து சளி, இந்த தைராய்டு இதன் மூலிமா வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்கறது. அப்புறம் வந்து கர்ப்பப்பைக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு கர்ப்பப்பையே வேலை செய்யாது. சந்திரன் வந்து நல்லா இருந்தாருனா தான் அந்த கர்ப்பப்பை வந்து நல்லாயிருக்கும். சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அதில் பாதிப்புகள் வந்து வந்துடும். நான் சொன்ன விஷயங்களை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு எல்லாமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து வர்றார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. சரி, இப்போ எப்படி இருக்குது டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து இருந்தார். இவர் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா, டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது குரு பகவான் வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். டிசம்பர் ஆறாம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்தில் இந்த ஐந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது. இது எப்போ டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா யோகாதிபதி பாக்கியாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போகிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். ஆனால் என்ன பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சுப விரய செலவுகளை வந்து ஏதாவது ஒன்று ஏற்படுத்துவார். அப்புறம் வந்து படுத்தா வந்து ஒரு நிம்மதியான உறக்கத்தை வந்து கொடுப்பார். இதுதான் வந்து குரு பகவான் வந்து கொடுக்க முடியும். அவர் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை வந்து பார்ப்பார். சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சுக மேன்மைகள் வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒருத்தவங்களுக்கு தங்குதடைகள் வந்து ஏற்படாது. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். இப்போ நான்காம் அதிபதி வந்து பலமாக இருந்தாலே வந்து கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு வந்து கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா நான்காம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்து நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல தான் இருக்கிறார். இவரும் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார்னா டிசம்பர் ஆறாம் தேதி வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் போகிறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ முயற்சிகள் வந்து நல்ல முறையில் வந்து எடுப்பீங்க. கம்யூனிகேஷன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வந்து இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா அந்த அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து ப்ளஸ்ஸு. ஆனால் மைனஸ்ஸு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் தான் வந்து ஐந்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. அவர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி வந்து டிசம்பர் ஏழாம் தேதி வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து மறைகிறார். ஆறாம் இடத்துல மறைஞ்சாலுமே வந்து குருவுடைய பார்வையில் வர்றார். அதனால பெரிய மைனஸ் கிடையாது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு வந்து ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள், பத்தாம் இட விஷயங்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன தடைகள் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் அவரே வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால வேலை, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள் வந்து மூன்று பேர். ஒன்று வந்து ஒன்று வந்து குரு பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான், இன்னொன்று சூரிய பகவான். சூரிய பகவானும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். தனாதிபதி தனாதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அப்படின்னாலுமே அவர் எப்போ பயிற்சி ஆகிறார்? டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து போயிடுவார். ஆறாம் இடத்துல போனாலுமே வந்து குருவுடைய பார்வை வாங்குறது வந்து சிறப்பு தான். ஆறாம் இடம் அப்படிங்கிறது உடலில் வந்து நோய்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வந்து ரெண்டு வெப்ப கிரகங்கள் வந்து சந்திக்கிறதுனால, அதுவும் வந்து தனுசு ராசி வந்து வெப்ப ராசி, அதில் வந்து வெப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சூரியனும் வர்றதுனால உடலில் வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் உடம்புல வந்து ஏதாவது ஒரு வெப்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால் உடம்பை வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால ரெண்டாம் இடங்கிறது வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால பணத்தை வந்து கடனாக கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. குடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பணம் வந்து ஏதாவது வெளியில் போய் மாட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வேற்று மொழி பேசுகிறவங்க, வேற்று இனத்துக்காரங்க, வேற்று மதத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இதில் வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுனாலோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுனால இந்த பலன்கள் வந்து உறுதியாக வந்து நடக்கும். சனி பகவானை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அதனால ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. சனி பகவான் மூலிமா வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் தான் வந்து வரும். வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அந்த அமைஞ்சு திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானோட இணைவில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு ஒரு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. அதாவது டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினீங்கனாலும் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் வந்து நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறு அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள் வந்து எதுவுமே எடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனையில தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மெயினாக வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதாவது பால் வெள்ளைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கலரை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது திங்கக்கிழமை நாள் வந்து அம்பாள் வழிபாடு வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அம்பாள் வழிபாடு, பார்வதி தேவி வழிபாடு இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை நாள் வந்து திருப்பதி போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.